Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து கோதுமை halwa பண்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, கோதுமை எடுத்து நான் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். ஊற வச்சு கழுவிக்கோங்க. கழுவி ஊற வைக்காதீங்க, ஊற வச்சு நல்லா கழுவிக்கோங்க. இது ஒரு 7ல இருந்து 8 மணி நேரம் ஊறணும். 1 கிலோ கோதுமை, சர்க்கரை வந்து அதுக்கு 1 கிலோ வேணும். பத்தலைன்னு இன்னும் சேர்த்திக்கலாம். ஆட்டிட்டு பால் எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துட்டு சர்க்கரை கணக்கு பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். நெய் வந்து அரை லிட்டர்ல இருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் தேவைப்படும். முந்திரி ஒரு 100 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க கோதுமை ஆட்டி பால் எடுக்கிறது பார்த்துடலாம். பாருங்க, இப்ப நம்ம கோதுமை போட்டு ஆட்டிக்கலாம். பால் எடுக்கிறதுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. தண்ணி ஊத்தி விட்டு போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு ஆட்டிக்கோங்க. அது இப்படிதான் நிற்கும். சுத்தி சுத்தி விட்டு ஆட்டுங்க. பாருங்க, நல்லா தண்ணி ஊத்தி போடுங்க. நல்லா தண்ணி ஊத்தி போட்டு இந்த மாதிரி சுத்துற கொடுங்க. கொஞ்சம் ஸ்டக் ஆகி போட்டீங்கன்னா ஒரு ஒரு சுத்தி சுத்தி விட்டீங்கன்னா கரெக்டா ஆயிக்கும். பாருங்க, உங்க கிரைண்டர் எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா நைஸா ஆட்டுங்க. 2-3 தடவை எடுக்கணும். இது கொஞ்சம் ஆட்டுப்பட்டு பால் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம போட்ட கோதுமை நல்லா ஆட்டி பால் வந்திருக்குது. இப்ப பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதை வந்து வடிச்சுக்கலாம். எடுத்து வேற பாத்திரத்துல மாத்தி பால் புளியறதை காட்டுறப்ப இது வந்து எடுத்து வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம். நம்ம கோதுமை ஆட்டி இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இப்ப இது வந்து பால் புழிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஒரு வடி எடுத்துக்கோங்க, ஜல்லடை. அதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கையில புழிஞ்சு விடணும். பாருங்க, கீழே பால் வடிஞ்சு வந்துருச்சு. இப்ப இந்த சக்கை இந்த மாதிரி இருக்கும். இதை தனி இன்னொருக்கா வச்சிருங்க. இன்னொருக்கா போட்டு ஆட்டணும். இது அடுத்ததும் போட்டு இப்படி வடிச்சுக்கலாம். பாருங்க, பால் வடிகிறது தெரியும். இப்படி கலக்குனீங்கனாலே வடிஞ்சுக்கும். இது சுத்தமா வடிச்சு எடுக்கணுங்கிறது இல்ல, ஒரு அளவுக்கு வந்தா போட்டுருங்க. அது இன்னொரு ஆட்டி எடுக்கணும். பாருங்க பாருங்க, இது அடுத்ததையும் போட்டுக்கலாம். இப்படி அளவளவு உங்ககிட்ட இருக்கிற ஜல்லடிக்கு தகுந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பால் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஆட்டுக்கு போற போது காட்டுறேன். பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமைக்கு இவ்வளவு பால் வந்திருக்குது. இது கெட்டி பாலாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ அதுலயே பாருங்க, சக்கையை எடுத்து வச்சிருக்கிறோம். இதையும் இன்னொரு தடவை போட்டு பால் எடுக்கலாம். பால் இதில் வந்து எவ்வளோ தடவை வருதோ நீங்கள் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் ரெண்டு போட்டு ஆட்டிக்கலாம். ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ வாங்க இதையும் போட்டு ஆட்டிக்கலாம். பாருங்க, முதல் பால் புழிஞ்சிட்டு அந்த சக்கையை போட்டு ஆட்டி ரெண்டாவது தடவை எடுத்துட்டு வந்திருக்கிறோம். இது பாருங்க, அந்த அளவுக்கு கெட்டியா பால் இல்லை, ஆனா தண்ணி மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாவது தடவை சக்கை போட்டு ஆட்டி எடுக்கிறது தனியா வச்சுக்கோங்க. பாருங்க, எல்லாத்தையும் இப்படி வடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கோதுமையில் இருந்த பால் எல்லாமே வந்துருச்சு. இது வெறுமனே சக்கை மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவும் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இது வெறும் சக்கை தான். இப்படி எல்லாத்தையும் வடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம். சக்கை ஆட்டி புழிஞ்ச பால் இப்படி கிடைச்சிருக்குது. இது ஒரு 2-3 மணி நேரம் வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா கீழே இருக்கிறது தனியா, தண்ணி தனியாகவும் மாவு தனியாகவும் வரும். அந்த தண்ணியை வடிச்சுட்டு மேலால் இருக்கிற மாவு எடுத்து முதல் பால் கூட சேர்த்துக்கலாம். 2-3 மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்டா வச்சிருங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் சக்கை, உதிரி உதிரியா ஆயிடுச்சு. இதுதான் வேஸ்ட். நீ இதை எடுத்து குப்பையில போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது ஒரு 3 மணி நேரம் ரெஸ்ட் வச்சு உங்களுக்கு தண்ணி வடிகிற போது தண்ணி மேலால வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம இப்ப ரெண்டாவது பால் எடுத்து வச்சிருந்தது அப்படியே தண்ணி நல்லா தெளிஞ்சு நிக்குது. பாத்தீங்கன்னாவே எரியும் உங்களுக்கு. தண்ணி தனியா, கீழே இருக்கிற அந்த பால் தனியா நிக்கும். இப்ப இந்த தண்ணி வடிச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம மேலால இருக்கிற ஒரு ரவுண்டு தண்ணி வடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா இன்னுமே தண்ணி வடிஞ்சுக்கும். கீழே பாருங்க எப்படி நிக்குதுன்ட்டு. இது வந்து இன்னும் டிஸ்டர்ப் பண்ணாம இப்படியே இன்னொரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா இன்னும் கூட தண்ணி வடியும். இன்னொருக்கா தண்ணி வடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கிறோம். இதுலயும் வந்து தண்ணி நல்லா இருந்து வந்திருக்குது பாருங்க. மேல அப்படியே தண்ணி நிக்குது. இதையும் வடிச்சுட்டு செய்யறக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ
பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை பால்ல இருந்த தண்ணியெல்லாம் கீழே வடிச்சிட்டோம். இது ஒரு 2 மணி நேரமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வடித்து இப்போ இந்த அளவில் இருக்குது. இதுக்கு மேலே இனி வடிக்க முடியாது. இதை வந்து இப்போ ஊற்றி காய்ச்சறக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. பாருங்க, கோதுமை halwa செய்யறதுக்கு நம்ம ஒரு அடிகனமான ஒரு வடக்கல் வச்சுக்கிறோம் அடுப்பில். இந்த எடுத்து வச்சிருந்த பால் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்படியே கலக்கறக்க ஆரம்பிச்சிடலாம். கீழே பிடிக்கிற குட்டுறாதீங்க, அப்படியே கலக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, நம்ம halwa கலர் இருந்து கோதுமை பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இந்த டைமில் எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை சேர்த்திக்கோங்க.
பாருங்க, இப்போ நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நெய்யில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவு கெட்டியாக இருக்குது, நல்லா சுருண்டு வந்திருக்குது. இன்னும் வேகலை, இன்னும் வேக வைக்கணும். இப்போ இந்த டைம்ல உங்களுக்கு கலர் வேணா நீங்க சேர்த்திக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். நான் லைட்டா போட போறேன். எடுத்து வச்சு முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கலக்கணும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு கலர் சேர்க்கிறேன். நான் லைட் எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். லிக்விட் கலர் தான். உங்ககிட்ட உங்களுக்கு எது இருக்குதோ அதை சேர்த்திக்கங்க, இல்லாட்டினா வேண்டானாலும் விட்டுக்குங்க. நம்ம halwa வந்து ஒட்டாத மாதிரி வந்துருச்சு, நல்லா சுருண்டு வந்திருக்குது. ஊத்துன நெய் அப்படியே வெளியில கக்குது. இந்த டைம்ல ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, அப்படியே ஜெல்லி மாதிரி தெரியும் உங்களுக்கு. நம்ம அருமையான சுவையில நம்ம கோதுமை halwa ரெடி ஆயிருக்குது. நீங்க வந்து இது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் உங்க விருப்பத்துக்கு தகுந்த கலர் போட்டுக்கோங்க. இது வந்து நெய் நிறைய ஊற்றி செஞ்சிருக்கிறோம். இப்ப பாருங்க, வாயில வச்சா வழுக்கிட்டு போற மாதிரி இருக்குது. பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். கரண்டியில் ஒட்டாம அப்படியே உழுகும் பாருங்க. அந்த மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும். பாருங்க, நம்ம கோதுமை halwa ரெடி ஆயிடுச்சு. இதே ப்ராசஸ் தான் திருநெல்வேலி அல்வாவுமே இப்படிதான் இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.